கர்த்தர் மீனுக்கு கட்டளையிட்டார், அது யோனாவை எங்க கக்குச்சு? கொஞ்சம் எழுத்த மாத்தி கடலிலே கக்கி விட்டதுன்னு போ- வாசிக்கிற. யோனாவை கடலிலே கக்கி விட்டது. கொஞ்சம் யோசிங்க, அது கடல்ல தான் இருக்கு. யோ அஹ், திமிங்கலம் கடல்ல கக்குச்சுன்னா என்ன ஆகும்? போயிடுவார், அவ்வளவுதான். யோனா சாப்டரே இல்லாம போயிருக்கும். ஆனா சாப்டர்ல ஏன் வந்தாருன்னா, அந்த திமிங்கலம் கரையில கக்குனதுனால மறுபடியும் போய் தேவனுடைய வார்த்தையை பிரசங்கியா பிரசங்கம் பண்ணினார். நான் சொல்றேன், கர்த்தர் உங்களை கொண்டு செய்ய நினைத்தது உங்களுக்கு வந்த பிரச்சனை தடுக்க முடியாது. எந்த பிரச்சனையில நீங்க சிக்கி இருந்தாலும், மீன் வை பாஸ்டமா உங்களுக்கு தெரியாது, நானே திமிங்கல மாதிரி வயித்துக்குள்ளதான் திமிங்கல வயித்துக்குள்ளதான் இருக்கேன், ஆ? கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு நீங்க நினைச்சாலும், திமிங்கலம் உங்களை கக்கணும்னா ஒன்னே ஒண்ணு செய்யணும். பக்கத்துல இருக்கவங்களை பார்த்து சொல்லுங்க, நீங்க திமிங்கலம் வயித்துக்குள்ள இருக்கிற மாதிரி நாற்றமெடுத்த வாழ்க்கைக்குள்ளாக இருந்தாலும் நீங்க செய்ய வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான், தேவனை துதியுங்கள், அவர் கிருபை உங்களுக்கு என்றும் உள்ளது.